தொன்று தொட்டு தமிழ் பாரம்பரியத்தில் முதல் இரவின் போது மணமகள் கையில் பால் கொடுத்து மணமகன் அறைக்கு அனுப்புவதை வழக்கமாக வைத்துள்ளனர். இன்று அந்த பழக்கம் சம்பிரதாயமாக போய்விட்டாலும் பழங்காலங்களில் முதலிரவின் போது நாட்டு பசுவின் பாலை நன்றாக காய்ச்சி அதனுடன் சில மூலிகையை சேர்த்து மணமகளின் கையில் சொம்பில் கொடுத்து அனுப்புவார்கள். அதிலிருக்கும் மூலிகைகள் குழந்தையின்மையை போக்க வல்லது என்று தெரிய வந்துள்ளது. பாலுடன் கலக்கப்படும் அந்த மூலிகையின் பெயர் தாதரா பூடு என்றும் நத்தைச்சூரி என்றும் அழைக்கப்படுகிறது. மழைக்காலங்களில் தமிழகத்தில் பரவலாக வளரும் தாதரா செடியின் வேர் மிக முக்கிய மூலிகை பகுதி. அதை 100 மில்லி நாட்டு பசுவின் பாலில் கலக்கி அருந்தினால் மலட்டுத்தன்மையை போக்கும், உடலுக்கும் உறுதியளிக்கும். இது விந்துவை கெட்டிப்படுத்தி விந்து உடனே வெளியாவதை முழுமையாக கட்டுப்படுத்துகிறது. மேலும் ஆண்மை சார்ந்த நோய்களையும் குணப்படுத்துகிறது. உடலின் சதை பகுதிகளை இறுக்கி வலிமைப்படுத்துகிறது. தாதரா செடியை பசுக்கள் விரும்பி உண்ணுவதால் அதன் பாலே குழந்தையின்மை பிரச்சனையை சரி செய்யும். மேலும் இது போன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.